அ.இ.அ.தி.மு.க. தகவல் தொழில்நுட்ப பிரிவுக்கு நிர்வாகிகளை நியமித்து கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். இவர்களுக்கு கழக உடன்பிறப்புகள் முழு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்று முதலமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா இன்று வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அ.இ.அ.தி.மு.க. தகவல் தொழில்நுட்ப பிரிவின் தலைவராக தர்மபுரி நியூ காலனி காவேரி லைனைச் சேர்ந்த திரு ஆர் பாலுவும், துணைத் தலைவர்கள் பொறுப்புகளில் தென்சென்னை வடக்கு மாவட்டம் அண்ணாநகர் மேற்கு விரிவாக்கம் டிவிஎஸ் காலனி நாற்பத்தி ஐந்தாவது தெருவைச் சேர்ந்த திருமதி என் ஷர்மிளா வினோத்குமார் மற்றும் தென்சென்னை தெற்கு மாவட்டம் விருகம்பாக்கத்தைச் சேர்ந்த தெற்கு இளங்கோ நகர் திரு கே அன்பு செடியனும், இணைச் செயலாளர்கள் பொறுப்புகளில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் போரூர் சுரேஷ் நகர் நான்காவது தெருவைச் சேர்ந்த திருமதி பிரசன்னா அழகர்சாமி மற்றும் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மல்லி அஞ்சல் பழையப்பட்டியைச் சேர்ந்த திரு ஆர் ராஜ்மோகனும், திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் ஓட்டி செக்ரட்டேரியட் காலனி பழைய டவுன்ஷிப் அலுவலக சாலையைச் சேர்ந்த திரு ஜி கார்த்திகேயனும், கோவை வரதராஜபுரம் பாலாஜி நகரைச் சேர்ந்த திரு ஜி ராமச்சந்திரனும் இன்று முதல் நியமிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். துணைச் செயலாளர்கள் பொறுப்புகளில் தென்சென்னை தெற்கு மாவட்டம் K K Nagar P V Rajamannar சாலை நவரத்னாவைச் சேர்ந்த திரு ஜி டி திருமலவாசன், தென்சென்னை வடக்கு மாவட்டம் திருவல்லிக்கேணி டி பி கோவில் தெருவைச் சேர்ந்த திரு டி பிரசாத், திருநெல்வேலி மாநகர் மாவட்டம் சங்கரன் கோவில் சத்திரப்பட்டியைச் சேர்ந்த திரு கே சண்முகவேல், வடசென்னை தெற்கு மாவட்டம் புரசைவாக்கம் பார்த்தசாரதி தெருவைச் சேர்ந்த திரு எஸ் பாலமுருகன், தென்சென்னை தெற்கு மாவட்டம் விருகம்பாக்கம் ஏவிஎம் அவென்யூ ஆறாவது தெருவைச் சேர்ந்த திரு கே கார்த்திக் ஆகியோரும், பொருளாளர் பொறுப்பில் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திருத்தணி தாலுகா ஆற்காட்குப்பம் பஜார் தெருவைச் சேர்ந்த திரு எஸ் டி தர்மேஷ்குமாரும் நியமிக்கப்படுவதாக அறிவித்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கழக உடன்பிறப்புகள் இவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்.